தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு ஸ்கூலை எடுத்துக்கொண்டோமானால் அந்த ஸ்கூலில் வருடத்திற்கு ஒரு முறை பரிசோதகர், அதாவது இன்ஸ்பெக்டர், அவர் கடந்து சென்று மாணவர்கள் எவ்வாறு படிக்கிறார்கள், அந்த பள்ளிக்கூடம் எவ்வாறு செயல்படுகிறது, காணப்படுகிறதான ஆசிரியர்கள் எவ்வாறு கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அங்கே பரிசோதிக்கும்படியாக கடந்து செல்வார்கள். கடந்து செல்கிறதான பொழுது ஒரு வகுப்பிலே காணப்படும் ஏதாவது ஒரு மாணவனை எழுப்பி கேள்வி கேட்பார்கள். ஒன்றோ இரண்டோ பேரிடத்தில் கேள்விகளை கேட்பார்கள். அப்பொழுது கடந்து வருகிறதான அந்த அதிகாரிக்கு பயந்து மாணவர்கள் தங்களுடைய பாடங்களை கற்றுக்கொள்ளும்படியாக ஆர்வத்தோடு காணப்படுவார்கள். மிகவும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கூட காணப்படுவார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு துணியுள்ள ஒரு மாணவன் தான் மட்டும் சற்றும் சிறிதேனும் பயமின்றி காணப்பட்டான். அப்பொழுது தன்னோடு கூட படிக்கிறதான மாணவர்கள் கேட்டார்கள், உனக்கு பயமில்லையா என்று சொல்லி கேட்ட பொழுது அதற்கு அவன் சொன்னான், ஏன் நான் வீணாக பயப்பட வேண்டும்? நம்மை பார்க்கிலும் நமக்கும் சேர்த்து நம்முடைய ஆசிரியர் பயப்படுவதை பாருங்கள் என்று சொல்லி அவன் சொன்னானாம். நாம் தவறு செய்துவிட்டால், அவரது தவறாக சொல்லிவிட்டால் நமக்கல்ல, அவருக்குத்தான் கெட்ட பெயர், அவருக்குத்தான் அந்த புள்ளி குறையும் என்று சொல்லி அவன் சொன்னானாம். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் நம்மையும் சோதனைக்காரன் சோதனைக்குள்ளாக்க அடிக்கடி அவன் கடந்து வருகிறான். ஒவ்வொரு முறையும் நம்மை சோதனை சூழ்ந்து கொள்ளுகிறது என்று நாம் தெரிகிறதான பொழுது நம்முடைய பரம ஆசானாய் காணப்படுகிற, நம்முடைய குருவாய் காணப்படுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஒவ்வொரு நாட்களும் நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்த பொழுது ஒரு மனிதன் என்னென்ன விதங்களில் சோதிக்கப்படக்கூடுமோ, எவ்வாறு அவர் கஷ்டங்களை வேதனைகளும் சகித்தாரோ அத்தனையும் ஒன்று திரட்டி மூன்று விதமான சோதனைகளுக்கு அவர் முகம் கொடுத்திருந்தார். சோதனைகளைக் கண்டு பயந்து அவர் ஓடவில்லை. அந்த மூன்றிலும் நிலைத்து நின்றார், தடுமாறி போகவில்லை. அதற்கு காரணம் என்ன?
எவ்வித தடுமாற்றமுமின்றி அந்த மூன்று சோதனைகளும் அவர் வேத வசனத்தை கொண்டு அவர் தோற்கடித்தார். அந்த மூன்றிலும் வெற்றி சிறந்தார். சோதனைக்காரன் தோற்று போய் வெட்கப்பட்டு அவரை விட்டு விலகினான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம் அன்பானவர்களே, நம்முடைய பரம ஆசான், நம்முடைய குரு ஒரு சோதிக்கப்படாத குருவாய் ஆசானாய் அல்ல, அவர் சோதிக்கப்பட்டும் பாவம் செய்யாத ஆசானாய் காணப்படுகிறார். அதோடு அந்த சோதனைக்காரனையை தடுமாற வைத்த உத்தம ஆசான், உத்தம குருவானவர் அவரே நம்முடைய ஆண்டவர். வசனம் சொல்லுகிறது எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். இப்படி இருக்க நாம் சோதிக்கப்படும் போது நம்முடைய குருவானவர் இன்னார் என்பதை சோதனைக்காரனே அறிந்து நடுங்கும்படிக்கு நாம் சோதனையின் நாட்களை தேறினவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய ஆசிரியருக்கு மகிமை கொண்டு வர வேண்டும். நம்முடைய குருவுக்கு ஒரு மகிமையை நாம் செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் நம்மோடு கூட காணப்படுவதால் நாம் இரக்கத்தை பெற்றுக்கொள்ளவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே நாம் சேர வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை, பரீட்சை சொல்லிக் கொண்டுதான் வரும், ஆனால் சோதனை சொல்லிக் கொண்டு வருவதில்லை. சில சில நேரங்களில் நாமாகவே சோதனைக்குள் அகப்பட்டு விடுவதுண்டு, அது உண்மைதான். ஆகையால் நமக்கு முன்னே சோதிக்கப்பட்டு வெற்றி சிறந்தவனுடைய பாதத்தில் நம் பரிபூர்ணமாய் நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து அவருடைய பாதம் அமர்ந்து அந்தந்த நாளை நாம் வெற்றி நாளாய் சந்தித்து கர்த்தருக்குள் களி கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர் வெற்றி சிறந்தார். சகல விதமான சோதனைகளும் சோதிக்கப்பட்டவராய் வெற்றி சிறந்தார் என்றால் அவரை பின்பற்றி அவருக்கென்று வாழ்கின்ற அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நம்ம ஒருவரும் சோதனைகளைக் கண்டு அஞ்சாதவர்களாக, சோதனைகளைக் கண்டு பயப்படாதவர்களாக, சோதனைகளைக் கண்டு நடுங்காதவர்களாக நம்மோடு கூட இருக்கிறவர் அவர் பரமதேவன், சர்வ வல்லமுள்ளவர், சர்வாதிபதி என்கிறதான எண்ணத்தோடும் சிந்தனையோடும் கூட சகலவற்றினின்றும் நாம் வெற்றி சிறந்தவர்களாக சோதிக்கப்பட்டாலும் சோதனையிலிருந்து மீண்டு வரும்படியான கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் நாட்களை உங்களுக்கு தருகிறவராய் காணப்படுகிறார். ஆகினாலே ஒவ்வொரு நாட்களும் அவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உண்டு பண்ணுகிறவர் அவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களை நீதியின் பாதையில வழி நடத்துவார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பரிசுத்த நாளில் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்ட யாவரையும் கர்த்தர் நோக்கி பாருங்க. நீர் சோதிக்கப்பட்டீர், ஆனாலும் ஜெயம் பெற்றீரப்பா. சோதனைக்காரன் உம்மை கண்டு அஞ்சு ஓடினான் ஆண்டவரே. இந்த உலக வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்களும் சோதனையிலே நாங்கள் அகப்பட்டு விடாதபடிக்கு சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள பண்ணும்படியான போக்கை உண்டு பண்ணுகிறவர் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்க உமக்கென்று வாழ யாவருக்கும் கிருபை தந்து வழி நடத்தும். உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஐயம் இருந்ததோர் காலத்தில் ஆவி குறைவால்தான் மீட்பருதீர பலத்தால் சத்துருவை வென்றே. என் பயம் யாவும் நீங்கிற்று, இயேசு கை தூக்கினார். முற்றும் என் உள்ளம் மாறிற்று, இயேசனை காக்க வல்லோ.